ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா நம்ம நடிகர் தமன்னா பற்றி பார்க்க போகிறோம். இவங்க இந்த விஷயத்தால் தான் பிரபலம் அடைஞ்சேன்னு சொல்லி வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. அது என்ன விஷயங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஹாலிவுட், டோலிவுட், பாலிவுட் என மூன்று சினிமா துறையிலும் இந்திய அளவில் கலக்கிட்டு வரவங்க தான் நம்ம தமன்னா. இவங்க ரீசெண்டாக ஒரு வெப் சீரிஸில் ஒன்று நடிச்சிருந்தாங்க. அந்த வெப் சீரிஸ் பேர் டு you வானா பார்ட்னர். இந்த வெப் சீரிஸ் பெரிய அளவில் வெற்றி பெறலை. இதுக்கப்புறம் அவங்க கைவசம் 4 படம் வச்சுருக்காங்க. அது என்னென்ன படங்கள்னா ரோமியோ, ரேஞ்சர், வான் மற்றும் ரோஹித் செட்டி என்பவரோட ஒரு படத்தில் நடிக்கிறாங்க. இந்த எல்லா படங்களுமே ஹிந்தியில் உருவாகும் படம். இவங்க சமீப காலமாக நடிப்பை தாண்டி தன்னுடைய நடன அசைவுகள் மூலமாக மக்கள் மனசில் இடம்பெற்று வராங்க. அந்த விதத்தில் தான் ரீசெண்டாக ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தன்னோட இந்த விஷயத்தினால நான் ரொம்ப பிரபலம் அடைஞ்சேன்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா, தமிழ்லேயும் தெலுங்கு சினிமாலேயும் நான் நிறைய கமர்ஷியல் படங்கள் நடிச்சிருக்கேன். ஆனால் கடினமான நடன அசைவுகளை கற்றுக்க சொல்லி எனக்கு ஆர்வம் தூண்டியது அல்லு அர்ஜுனை பார்த்த பிறகு தான். ஏன்னா அவர் கூட பத்ரிநாத்னு ஒரு படத்தில் நடித்தேன். இந்த படத்தில் அவர் கூட நடனமாடியது எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இதன் மூலயமா நான் நிறைய நடன அசைவுகளை கற்றுக்கிட்டேன். இதுக்கப்புறம் நிறைய நடன அசைவுகள் உள்ள படத்தில் நடிக்கணும்னு நான் முடிவு செஞ்சேன். இந்த மாதிரி தனித்துவமான ஸ்பெஷல் சாங்ஸில் தான் நான் நடனம் மட்டும் ஆடி நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன். அதுதான் எனக்கு நிறைய வரவேற்பும் கொடுத்துச்சுன்ட்டு தமன்னா அந்த பேட்டியில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.